மார்பகத்தில் ஏற்படக்கூடிய கொழுப்பு கட்டிகளுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், சுஜோக் சக்கரா தெரப்பி மூலியமாக எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். வணக்கம் நேர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரெஸ்டில் கட்டி அப்படிங்கிறது மார்பகத்தில் ஏற்படக்கூடிய கொழுப்பு கட்டிகளுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், சுஜோக் சக்கரா தெரப்பி மூலியமாக எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முறையற்ற உணவுகள், அந்த நேரம் கெட்ட சாப்பாடுகள், இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜீரண சக்தி முறையாக இல்லாமல் ஃபேட்டி லிவர் இந்த மாதிரி நிறைய ஃபார்ம் ஆகுதுங்க. அந்த கொழுப்பு திரவங்கள் லிவரில் ஃபார்ம் ஆகிறது இல்லாமல் நம்மளுடைய அதிகமான கொழுப்பு திசுகள் இருக்கிற இடத்துல ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பகத்தில் கொழுப்பு கட்டிகள், அது வந்து மார்பகத்தில் கட்டிகள் மாதிரி ஃபார்ம் ஆகுங்க. இது ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து சக்ரா தெரப்பி, சுஜோக்கில் நிறைய மெத்தட் இருக்குது, நம்பர் தெரப்பி இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் சக்ரா தெரப்பிங்கிறது எளிமையான மெத்தடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு கலர் வைக்கிற மாதிரி இருந்தால் கட்டை விரலேருந்து நேர் கீழேங்க, இது வந்து நமக்கு மார்பகத்தை குறிக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல ரெட் கலர் வைக்கலாம். அல்லது சக்ரா தெரப்பியில் சுற்றியும் ஒயிட்டு நடுவில் எல்லோ உள்ள சக்ரா மேக்னெட்டை நீங்கள் வாங்கி இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு வரலாங்க. சார் மேக்னெட் எங்கே சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் கூட நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா என்னோடய நம்பருக்கு நாங்கள் மேக்னெட் அனுப்பி வைப்போம். இந்த மாதிரி சக்கரா மேக்னெட்டை வச்சு நாள்பட்ட நோய்களை குணப்படுத்தலாங்க. அதில் ஒன்று இந்த மாதிரி மார்பகத்தில் ஏற்படக்கூடிய கட்டிகளுக்கும் நீங்கள் முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாங்க. மேற்கொண்டு நம்ம இதை சார்ந்த பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் நடக்குது. ஸோ கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.